ஜெர்மனியில் வாழ விருப்பமில்லாத யாழ் இளைஞர் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஊரலு கிழக்கு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய புஷ்பராசா சுகன் என்ற இளைஞரை இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். இவர் இரண்டு வருடங்களுக்கு முன் ஜெர்மனி சென்று அங்கு அகதி முகாமில் பதிவு செய்து முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். விசா இன்மை, வேலையின்மை, தனிமை, மொழி பிரச்சினை, நண்பர்களின்மை போன்ற காரணங்களினால் இளைஞர் மனவிரக்திக்குள்ளாகி அடிக்கடி குடும்பத்தினருக்கு தான் மீண்டும் ஊருக்கு வரப்போகின்றேன் என கூறி வந்ததாக கூறப்படுகின்றது. குடும்பத்தினரும் போன காசை உழைத்த பின் வருமாறு ஆறுதல் கூறியுள்ளனர். ஆனாலும் இளைஞர் மனவிரக்தியில் இன்று செவ்வாய்க்கிழமை இரண்டு முப்பது மணியளவில் முகாமில் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று சோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை அப்பிரதேச போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.